Welcome to my சேனலுங்க. சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நான் செய்கிற குங்குரா டிஷ்ஷு கண்டிப்பாக எனக்கு ஒரு வீடியோ ஃபுல்லாக வேணும்னு சொல்லி கேட்கவே அவங்களுக்காகவும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்காகவும் இந்த டிஷ்ஷை நான் மறுபடியும் செய்து உங்களுக்கு போடுறேன் நான். ஸோ இப்போது எங்கள் வீட்டில் இருக்கிற புளிச்சக்கீரையை நான் எல்லாத்தையும் இலை எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிட்டேன். ஃபுல்லாக அந்த கீரையில் அந்த செடியில் இருந்த இலை எல்லாத்தையும் எடுத்துட்டு கொஞ்சமாக துளிர் இலையை மட்டும் விட்டுட்டு இலையில இருக்கிற எல்லா இலையும் எடுத்து கிண்ணத்தில் நான் எடுத்து போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ தேவையான பொருள் பார்ப்போம். ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, வெந்தயம், கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சம் தனியாவும் வேணுங்க. இதில் நான் காட்டலை, மறுபடியும் காட்டுவேன் பாருங்கள். இப்போது ஒரு பேன் எடுத்துப்போம். அந்த பேனில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுப்போம். ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் இருந்தாலே போதும். இவங்களை நம்ம வறுக்கிறதுக்கு தான் அந்த எண்ணெய். இப்போது மறுபடியும் சொல்கிறேன், கடலைப்பருப்பு, தனியா, பூண்டு, காஞ்ச மிளகா, சீரகம், அதுக்கப்புறம் வெந்தயம், இவங்க எல்லாத்தையும் ஒன்றா போட்டு சிம்மிலேயே நல்லா வறுத்து எடுங்க. சிம்மில் வறுத்துட்ட பிறகு அவங்கள மிக்சி ஜாரில் நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு வந்த பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஆற வச்சு வைக்க போகிறோம். இப்போ அதே பேன்லேயே நம்ம புளிச்சக்கீரையை அலம்பி வச்சுருப்போம். அந்த அலம்பின தண்ணியோட வடிகட்டி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த கீரையை அப்படியே நம்ம போடுறோம். தண்ணியை ஊற்றாதீங்க, புளிச்ச கீரையை மட்டும் அலம்பினதை மட்டும் பேனில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டுங்க. இப்போ நீங்கள் பெரட்டுற பொழுதே அந்த வானலியில் இருக்கிற சூட்டுக்கு அதுக்கும் அப்படியே அந்த கீரை சுருண்டு எப்படி நிறம் மாறுதுன்னு பாருங்க. எவ்வளோ கீரை போட்டோம், எத்துணூண்டு வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ இந்த அளவு பெரண்டு சுருண்டு நல்லா வந்துடுச்சு. இப்போ நமக்கு புளிச்சக்கீரை ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஆற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அவங்கள நம்ம என்ன பண்ண போகிறோம், மிக்சியில் ஃபஸ்ட்டு நம்ம பொடி பண்ண போகிறோம். அதுக்காக இப்போ மிக்சி ஜாரை எடுத்தாச்சு. இப்போ ஒரு புளிச்சக்கீரை செய்கிறோன்னா அதுக்கு எதிர் புளி கண்டிப்பாக வச்சே ஆகணும். அதனால சின்ன லெமன் சைஸ் புளியை வச்சு நல்லா மிக்சியில் ஓட்டிடுங்க. இங்கே பாருங்கள், நான் தனியாக போட மறந்துட்டேன். அதனால் மறுபடியும் கொஞ்சோண்டு சின்ன பேனில் எண்ணெயை விட்டு தனியாவையும் சேர்த்து வறுக்கிறேன் நான். அதனால தான் ஃபஸ்ட்லேருந்து நான் தனியாவையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன் நான். இப்போ தனியாவை நல்லா நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்ட பிறகு அதே மிக்சி ஜார்லேயே நான் போட்டு நல்லா வதக்கிட்ட பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நான் ஓட்ட போகிறேன். இதெல்லாம் அரைச்சிட்ட பிறகு தான் நம்ம தேவைக்கேற்ப உப்பு போட போகிறோம். அதே போல் வதக்கி வச்சிருந்த புளிச்சக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அவங்களையும் போட போகிறோம். முதலையே நீங்கள் புளிச்சக்கீரையை போட்டிங்கன்னா இந்த பொருள்லாம் அரையாது, அதனால லாஸ்ட்டாக தான் போடணும். நல்லா அரைச்சி வச்சுக்க போகிறோம். நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கோங்க, தண்ணி விடாதீங்க. இப்போ அதே பேன்லேயே நல்லெண்ணெய் தான் விடணும். நீங்கள் வேற ரீஃபைண்ட் ஆயிலோ இல்லை கடலெண்ணெயோ விடாதீங்க. நல்லெண்ணெய் தான் புளிச்சக்கீரைக்கு அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெயை விடுங்க.
நல்லெண்ணெய் காஞ்சதும் கடுகை பொரியணும். கடுகு பொரிஞ்ச பிறகு தான் எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் அதோட வாசனை நமக்கு நல்லா கிடைக்கும். இந்த எண்ணெய் காஞ்சதுக்கும் கடுகு பொரிஞ்சதுக்கும் அரைச்சி வச்ச விழுதை நம்ம போடுற பொழுது அது வதங்குற பொழுது இருக்கிற வாசனை இருக்கு பாருங்க. அந்த எண்ணெயில் அப்படியே வதங்குறச்சே அந்த எண்ணெயோட வாசமும் இந்த புளிச்சக்கீரை நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுதோட வாசமும் அந்த கிச்சனே மணக்கும். அந்த அளவு வாசனை சூப்பராக நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா எல்லா பக்கமும் எண்ணெய் சேர்ற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுடணும். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சு செய்யுங்க இதையும். அப்போ தான் உங்களுக்கு பந்து போல் உருண்டு பெரண்டு அந்த பேனில் ஒட்டாமல் வரும். அதுதான் நமக்கு பதமே. நல்லா இங்கே பாருங்கள், எனக்கு ஒட்டவே இல்லை. நான் சின்ன ஸ்பூனை வச்சு தான் நான் பெரட்டி விட்டுட்ருக்கேன். எனக்கு இது ஒட்டவே இல்லை. இப்போ நமக்கு கொங்குரா நான் பண்ணுற ஸ்டைலில் ரெடி ஆயாச்சு. இப்போ இவங்களை நம்ம எடுத்து மாற்றி ஒரு கிண்ணத்தில் நம்ம வைக்க போகிறோம். எனக்கு ஒரு சின்ன கிண்ணி அளவு தான் எனக்கு கிடச்சிது. அந்த அளவு இது எனக்கு இன்றைக்கி ஒரு நாளைக்கு இது அதிகம். இப்போ இந்த பேனை வேஸ்ட் பண்ண வேணாம். இதில் நீங்கள் சாதத்தை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பேன்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். கொங்குராவை அடிக்கடி சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு பிளட் நிறைய கிடைக்கும். Thank you.